பத்திராதிபர் குறிப்பு. பொன்னம்பல சுவாமி மடம் ஸ்ரீ சிதம்பர சுவாமிகள் குருபூஜை மகோற்சவம். சென்ற ரத்தாஷி வருடம் தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி விதேகமுக்தி எய்தின ஸ்ரீ காசி வாசி சிதம்பர சுவாமிகளின் குருபூஜை மகோற்சவம் நாளது தை மாதம் பதிமூன்றாம் தேதி மங்களவாரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் வருட குருபூஜை வைபவத் திருநாள் நடைபெறும். அன்பர்கள் யாவரும் வந்திருந்து இருமை நலன் பெற்று உய்ய திருவருளை விழைகின்றோம் என ஸ்ரீ பொன்னம்பல சுவாமிகள் மடத்து ஸ்ரீ பரஞ்சோதி சுவாமிகள் எழுதுகிறார். நமது குறிப்பு. தென்னாட்டிலுள்ள பல்வேறு மடங்களிலும் ஸ்ரீ பொன்னம்பல சுவாமிகள் மடமானது வைதீக போர்வை போர்த்த லௌகீக மடமாய் இராமல் உண்மையில் ஜீவன்களிடத்தில் அன்பும் சமரசத்தன்மையும் கொண்டு விளங்குவதை நாம் நேரில் பார்த்திருக்கிறோம். அதற்கு தற்கால மடாதிபதியாயிருக்கும் ஸ்ரீ பரஞ்சோதி சுவாமி அவர்கள் நமது மகாத்மா அவர்களின் கொள்கையைச் சிரமேற்கொண்டு அனுபவத்தில் நடைபெற உழைத்து வருபவர். அத்துடன் மடத்தில் கதர் உற்பத்தியும் பிரசாரமும் நடைபெற்று வருகிறது. வருடத்தில் லட்சக்கணக்காய் வரும்படியுள்ள பல மடங்கள் சோம்பேறி மடங்களாய் விளங்குவதை நாம் நேரில் பார்க்கிறோம். அவைகள் நமது ஸ்ரீ பொன்னம்பல சுவாமிகள் மடத்தையும் ஸ்ரீ பரஞ்சோதி சுவாமிகளின் உள்ளத்தையும் பின்பற்றினால் தமிழ்நாடும் ஜீவன்களும் முக்தியடைய ஏற்ற சமயமாய் விளங்கும். குடிஅரசு பத்திராதிபர் குறிப்பு ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.